ஒரு 4 டேஸ் பார்த்திங்கன்னா ஃபேமிலி ட்ரிப்பாக திருச்செந்தூர், குற்றாலம், கன்னியாகுமரின்னு போயிட்டு வரலான்ட்டு ஒரு வாரமாக பிளான் போட்டு கடைசியாக கிளம்பியாச்சுங்க. செம்ம ஜாலியாக இருந்துச்சுங்க. செம்ம சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ், சூப்பராக இருந்துச்சு. அதெல்லாம் லாங் வீடியோவில் சொல்கிறேன். அது மாதிரி திருச்செந்தூர் இப்போ போகிறீங்கன்னா போகவே போகாதீங்கங்க. கும்பாபிஷேகம் முடித்து 48 நாள் மண்டல அபிஷேகம் முடிகிற வரைக்கும் சரி கூட்டமாக இருக்குது. கொஞ்சம் லேட்டாக போனீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக சாமியெல்லாம் பார்த்துட்டு வரலாம். அப்படி ஒரு கூட்டங்க. 5 மணி நேரம் க்யூவில் வெயிட் பண்ணி ஒரு வழியாக சாமி பார்த்துட்டு அப்படியே வந்து கன்னியாகுமரி போயிட்டு அங்கே போய் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் பார்த்திங்கன்னா குற்றாலம் போயாச்சுங்க. அங்கேயும் வந்து செம்ம கூட்டமாக இருந்துச்சு. அந்த ஊர் போகிற வரைக்கும் பார்த்திங்கன்னா அப்படி ஒரு சூப்பர் கிளைமேட்டுங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு. இந்த ட்ரிப்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்திங்கன்னா திருவள்ளுவர் சிலையை போய் பார்த்ததுங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஏதோ கனவுல மிதக்கிற மாதிரி இருந்துச்சு.